நண்பர்களே வணக்கம். இந்த பதிவில் என்னுடைய 30 வருடங்களுக்கு மேலான நீதிமன்ற வழக்கறிஞர் அனுபவத்தை வைத்து நீதிமன்றங்கள் குறித்தும் நீதிமன்ற வழக்குகளை குறித்தும் ஒரு சாதாரண மனிதனுடைய பார்வையில் பல பதிவுகளை வெளியிட இருக்கிறேன். அதனால் என்னுடைய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணுங்க. இதன் மூலமாக இது போன்ற பல பதிவுகளை வெளியிடுவதற்கு ஊக்கமாக இருக்கும். பொதுவாக கோர்ட்டு, போலீஸ் ஸ்டேஷன், மருத்துவமனை இந்த மூணுமே மனிதர்களுக்கு ஒரு அலர்ஜியை ஏற்படுத்தக்கூடிய இடங்களாகத்தான் இருந்துகிட்டு இருக்கு. கோர்ட்டில் இருந்து இத்தனாம் தேதி இத்தனை மணிக்கு நீங்கள் விசாரணைக்கு ஆஜராக வேண்டும் என்று அது சிவில் வழக்கோ அல்லது கிரிமினல் வழக்கோ ஒரு சமன் வந்தால் அது ஒரு பெரிய மனதில் ஒரு திகிலை ஏற்படுத்துகிறது. அதே போன்று மருத்துவமனைக்கு செல்லும் பொழுது அங்கே சோதனை முடிந்தவுடன் உங்களுக்கு ஒரு பெரிய பிரச்சனை இருக்குது, ஆப்ரேஷன் பண்ணணும், நீங்கள் மருத்துவமனையில் அட்மிட் ஆகணும் உடனடியாக அப்படின்னு சொல்லிட்டா ஒரு பெரிய பயம் வந்துடுது. இந்த மூன்று இடங்களும் நம்முடைய வாழ்வை எதிர்காலத்தை தீர்மானிக்கக்கூடிய சக்திகளாக இருக்குது. அதனால தான் ஒரு அலர்ஜியும் கூடயே வந்துடுது. ஒரு கோர்ட்லேருந்து இத்தனாம் தேதி இத்தனை மணிக்கு ஆஜராகணும்னு சொல்லி சமன் வந்தால் அது ஒரு நீதிபதியாக இருந்தாலும் சரி, வழக்கறிஞராக இருந்தாலும் சரி, நீதிமன்ற பணியாளர்களாக இருந்தாலும் சரி, அல்லது சாதாரண மனிதனாக இருந்தாலும் சரி, அவனுக்கு ஒரு பயம் வந்துடும். அதே மாதிரி காவல்துறை மற்றும் விசாரணை அமைப்புகளில் இருந்து இத்தனாம் தேதி இத்தனை மணிக்கு நீங்கள் விசாரணைக்கு ஆஜராக வேண்டும் என்று ஒரு சமன் வந்தால் அது எவ்வளோ பெரிய காவல்துறை அதிகாரியாக இருந்தாலும் சரி, பெரிய அரசியல்வாதியாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் அவங்களுக்கும் ஒரு அலர்ஜியை உண்டாக்கிடும். அதே மாதிரி தான் மருத்துவமனையில் நான் சொன்னபடி ஒரு மருத்துவர், ஒரு பெரிய டாக்டர், அவருக்கே நீங்கள் அட்மிட் பண்ணணும், உங்களுக்கு உடனே பெரிய ஆப்ரேஷன் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டா அவருக்கும் பயம் வந்துடும். இது பொதுவான ஒரு விஷயம். இந்த மூன்று விஷயங்களையும் நாம் வாழ்க்கையில் தவிர்க்க வேண்டும் என்று சொன்னால் அதற்கும் சில வழி இருக்கு. பொதுவாக நம்முடைய மனசை சமநிலையில வச்சுக்கிடணும். நான் பெரியவன், நீ பெரியவன், எனக்கு சில கௌரவம் இருக்கு, நான் இவ்வளோ பெரிய அந்தஸ்தில் இருக்கேன் அப்படிங்கிற நினப்புகள் எதுவுமே இல்லாமல் சமநிலையில இருந்தீங்கன்னா வெற்றி தோல்வியை பற்றி, இழப்புகளை பற்றிய கவலை இல்லாத ஒரு மனிதராக இருந்தால் நீதிமன்றத்தில் நீங்கள் ஆஜராக வேண்டிய விஷயத்தை தவிர்த்து கொள்ள முடியும்.
அதே போன்று உங்களுடைய ஐம்புலன்கள், அதாவது மெய், வாய், கண், மூக்கு, செவி என்று சொல்லக்கூடிய இந்த ஐம்புலன்களையும் நீங்கள் கட்டுக்குள் வைத்து பயன்படுத்தினால் உங்களுக்கு காவல்துறை வழக்குகளில் வர்றதுக்கு வாய்ப்புகள் கிடையாது. அதே மாதிரி இந்த ஐம்புலன்களையும் நீங்கள் கட்டுப்படுத்தி ஒழுங்காக பராமரித்து வந்தீர்கள் என்று சொன்னால் மருத்துவமனைக்கு போக வேண்டிய அவசியம் இருக்காது. ஆனால் இவையெல்லாம் நம்முடைய வாழ்க்கையில நடைமுறையில சாத்தியம் இல்லாதவைகள். அப்படிப்பட்ட ஒரு நிலையில இந்த மூன்று நீதிமன்ற ஒரு வழக்காகட்டும் அல்லது காவல்துறை விசாரணையாகட்டும் அல்லது மருத்துவமனையினுடைய சிகிச்சையாகட்டும், இந்த மூணுமே தொடங்குறது மட்டும்தான் நமக்கு தெரியும். எப்போ முடியும், என்ன மாதிரியாக முடியும் அப்படிங்கிறத பற்றி யாருமே எதுவுமே சொல்ல வேண்டியது. நீதிமன்றத்தில் வந்து ஒன்று நாம் வழக்கு போட வேண்டிய நிர்பந்தம் வரலாம், அல்லது நம்ம மேலே வேற யாராவது ஒரு வழக்கை தாக்கல் பண்ணலாம். இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலைகள் வந்துக்கிட்டே இருக்கும். வாழ்க்கையில் எப்போ வரும், எப்படி வரும், எதுவுமே நம்மளால் சொல்ல முடியாது. இந்த பதிவை பொறுத்தவரையில் காவல்துறை மருத்துவமனை பற்றிய விஷயங்களை நாம் பிறகு பார்த்து கொள்ளலாம். நீதிமன்றங்களை பொறுத்தவரையில் நாம் சில விஷயங்களை இங்கே நடைமுறை ரீதியாக பார்த்து கொள்வோம். முதல்ல வந்து ஒரு நீதிமன்றத்திலிருந்து நமக்கு ஒரு சமன் வந்துட்டாலும் அல்லது நாம் வேற வழி இல்லாத முறையில் நாம் வந்து நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு தாக்கல் செய்ய வேண்டிய நிலைமை வந்தாலும் முதல்ல நாம் வந்து ஒரு வழக்கறிஞரை தான் பார்க்க வேண்டியிருக்கு. அந்த வழக்கறிஞரை பார்ப்பதற்கு பொதுவாக என்ன செய்வீங்க அப்படின்னா, உங்களுடைய நண்பர்கள், உறவினர்கள் அல்லது உங்களுக்கு தெரிந்தவர்கள், இவர்கள் மூலமாக நீங்கள் பார்ப்பீங்க. உங்களுக்கு ஒரு வழக்கறிஞர் பழக்கம் இருந்தால் அது வேற விஷயம். அப்படி இல்லாதவங்க நண்பர்கள், உறவினர்கள் மூலமாகத்தான் வழக்கறிஞரை பார்க்குறாங்க. இதையும் தவிர சிலர் என்ன செய்கிறாங்கன்னா, அந்த புரோக்கர்னு சொல்லக்கூடிய நபர்கள் மூலமாக வழக்கறிஞரை போய் பார்க்குறாங்க. புரோக்கர்னு சொல்லக்கூடியவங்க யார் அப்படின்னு சொன்னால், அவங்களுக்கு வந்து கோர்ட்டில் வழக்கு இருக்காது, அல்லது 1-2 இருக்கலாம். ஆனாலும் அவர்கள் நீதிமன்றத்தில் பணியாற்றாவிட்டாலும் அவர்களுக்கு வழக்குகள் தினமும் இல்லாத போதிலும் அவர்கள் தினமும் நீதிமன்றத்துக்கு போவாங்க. அங்கே உள்ள வக்கீல்கள்கிட்ட பழக்கம் வச்சுக்கிடுவாங்க. அதன் மூலமாக நீதிமன்றத்தை அணுக வேண்டிய, வழக்கறிஞரை அணுக வேண்டிய நபர்களை அவர்கள் அடையாளம் கண்டு அவர்களை அழைத்து சென்று வழக்கறிஞர்களிடம் ஒப்படைப்பார்கள். அந்த வழக்கறிஞர் அவர்கிட்ட வழக்குக்காக ஒரு அமௌண்ட்டை வாங்கி அதில் ஒரு அமௌண்ட்டை அவருக்கு கமிஷனாக கொடுப்பார். இந்த விஷயங்களை கூட ஏற்றுக்கொள்ளலாம். சிலர் என்ன செய்வாங்கன்னா, புரோக்கர்களையே முழுசாக நம்பி அவங்க மூலமாகவே பேசுவாங்க, அவங்க மூலமாகவே கேஸை ஒப்படைச்சி ஃபீஸை கொடுப்பாங்க, டாக்குமெண்ட் எல்லாம் கொடுப்பாங்க. அது மிகப்பெரிய தவறு. எல்லா புரோக்கர்களையும் நம்ம தப்பாக சொல்லாட்டாலும் பெரும்பாலான புரோக்கர்கள் பண ஆசை காரணமாக மட்டும்தான் இந்த மாதிரி காரியத்தை செய்வாங்க. அவங்க என்ன செய்வாங்கன்னா, நீங்கள் 10,000 ரூபா ஃபீஸ் கொடுத்தீங்கன்னா 5,000 ரூபா எடுத்துட்டு 5,000 ரூபாயா தான் வக்கீல் கொடுப்பாங்க. அது உங்களுக்கு தெரியாது. அதே மாதிரி நீங்கள் கொடுக்கக்கூடிய ஆவணங்கள் 10 டாக்குமெண்ட் கொடுத்தீங்கன்னா 2 டாக்குமெண்ட்டை எடுத்து வச்சுட்டு, முக்கியமான டாக்குமெண்ட்டை எடுத்து வச்சுட்டு 8 தான் கொடுப்பாங்க. இது எல்லாரும் அப்படி செய்வாங்கன்னு சொல்ல முடியாது. நல்ல விவரமான கொஞ்சம் ஏமாத்துற மாதிரியான மனநிலை உள்ள புரோக்கர்கள் அப்படித்தான் செய்வாங்க. ஏன்னா அவங்களுக்கு தெரியும், ஒருவேளை எதிர்பார்த்து கூடுதல் துட்டு கொடுத்தாலோ, அல்லது எதிர்பார்த்து இவர்களுக்கு வேண்டியவர்களாக இருந்தாலோ, அல்லது எதிர்காலத்தில் உங்களுக்கும் அந்த புரோக்கருக்கும் ஏதாவது மன வேற்றுமை ஏற்பட்டாலோ, அந்த 2 ஆவணங்கள் முக்கியமான ஆவணங்கள் அவரிடம் இருப்பதை வைத்து உங்களை அவர்கள் தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே வச்சிருப்பாங்க. அதனால என்றைக்குமே புரோக்கர் மூலமாக நீங்கள் ஒரு வழக்கறிஞரை சந்திக்கிறது தவிர்த்து கொள்ள வேண்டும். அதே மாதிரியாக நீங்கள் எந்த வழக்குக்காக நீங்கள் வழக்கறிஞரை சந்திக்க போகிறீர்கள் என்பதை குறித்து நீங்கள் வழக்கறிஞரை தேர்ந்தெடுக்க வேண்டும். அதாவது சிவில் வழக்காக இருந்தால் சிவில் வழக்கறிஞரை தேர்ந்தெடுக்கணும். அல்லது குற்றவியல் சம்பந்தப்பட்ட வழக்குகளாக இருந்தால் கிரிமினல் சைடு பிராக்டிஸ் பண்ணக்கூடிய வக்கீலை நீங்கள் தேர்ந்தெடுக்கணும். ஆனால் சிவிலில் சிவில் கிரிமினல் இந்த 2 துறைகளிலையும் சேர்ந்து வழக்குகளை நடத்தக்கூடிய வழக்கறிஞர்கள் இருப்பாங்க. அவங்கள பார்க்கறது ரொம்ப நல்லது. அவங்க இந்த 2 விஷயங்களையும் பேலன்ஸ் பண்ணி வழக்கு நடத்துவாங்க. அது உங்களுக்கு ரொம்ப உதவியாக இருக்கும். அதே நேரத்தில் எந்த ஒரு சூழ்நிலையிலையும் ஏதாவது ஒரு பிரச்சனையில் காவல்துறைக்கு போன உங்களுக்கு ஹெல்ப்புக்காக வந்த அதே வழக்கறிஞர் மூலமாக தான் சிவில் வழக்கை நடத்தணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கக்கூடாது. நீங்கள் தேர்ந்தெடுக்கக்கூடிய வழக்கறிஞர் நீதிமன்றத்தில் நேரில் ஆஜராகி வழக்கை நடத்துபவராக இருக்க வேண்டும். வழக்கை தானே தயாரிக்கிறவராக, மனுக்களை தானே தயாரிக்கிறவராக, பதில்களை தானே தயாரிக்கிறவராக, சாட்சிய விசாரணை, வாதம், ஆர்குமெண்ட் இதையெல்லாம் அவரே பண்ணக்கூடியவராக இருக்கணும். அப்படிப்பட்டவராக இருந்தால் தான் அந்த வழக்கினுடைய முழு நிலையும் அவங்களுக்கு நல்லா தெரியும். அப்படிப்பட்ட வழக்கறிஞர்கள் நீங்கள் தேர்ந்தெடுக்கணும். அதே மாதிரியாக நீதிமன்றத்தில் தன்னுடைய பெயரில் வழக்கை தாக்கல் செய்பவராகவும் நடத்துபவராகவும் இருக்க வேண்டும். சிலர் உங்கள் வழக்கை வாங்குவாங்க, வேற வக்கீல்கிட்ட கொடுத்துட்டு போயிடுவாங்க. அப்படிப்பட்ட வக்கீல்கள்கிட்ட நீங்கள் போய் மாட்டக்கூடாது. அதே மாதிரியாக எந்த நீதிமன்றத்தில் வழக்கு நடக்கோ அந்த நீதிமன்றம் இருக்கிற ஊரில் ப்ராக்டிஸ் பண்ணக்கூடிய வக்கீல்கிட்ட வழக்கை ஒப்படைக்கிறது ரொம்ப நல்லது. அல்லது உங்களுக்கு உண்மையிலேயே ரொம்பவும் நம்பிக்கையான வழக்கறிஞராக இருந்தால் அவர் மூலமாக நீங்கள் வழக்கை நடத்தலாம், அதில் தப்பு கிடையாது. என்றைக்குமே ஒரு வழக்கறிஞரை போய் நீங்கள் சந்திச்சீங்கன்னா நேரடியாக அவங்ககிட்ட பேசுங்க. அந்த வழக்கறிஞர் உங்களுடைய விஷயங்களை முழுவதுமாக பொறுமையாக கேட்பவராக இருக்க வேண்டும். அதே போன்று உங்களிடத்திலே மனிதாபிமானமாகவும் அன்பாகவும் நடந்து கொள்ளக்கூடிய ஒரு மனிதராக இருக்க வேண்டும். இப்படிப்பட்ட வழக்கறிஞர்களை நீங்கள் தேர்ந்தெடுக்க வேண்டும். நேர்மையான வழக்கறிஞராக இருக்கணும், திறமையான வழக்கறிஞராக இருக்கணும். இதையெல்லாம் நீங்கள் கவனித்து வழக்குகளை நீங்கள் வழக்கறிஞர்களிடம் ஒப்படைக்க வேண்டும். அதே மாதிரியாக நீங்கள் நீதிமன்றத்துக்கு வழக்கு தாக்கல் செய்த பின்பு தினமும் அல்லது அடிக்கடி அந்த வழக்கறிஞரை போய் தொந்தரவு பண்ணக்கூடாது. உங்களுக்கு உங்களுடைய வழக்கு நீதிமன்றத்தில் நம்பரானவுடன் எந்த நீதிமன்றம் என்ன நம்பர், ஓஎஸ் நம்பர்னா ஓஎஸ் நம்பர், அதாவது ஓஎஸ்ன்னு சொன்னால் ஒரிஜினல் சூட், அதாவது சிவில் சாதாரணமாக இடம் சம்பந்தப்பட்ட வழக்குகள் ஓஎஸ் என்று சொல்வார்கள். ஒரிஜினல் சூட் அதாவது அசல் வழக்கு என்று சொல்வார்கள். அதே மாதிரியாக மற்ற பெட்டிஷனாக இருக்கும் பொழுது அது ஓபி என்று சொல்வார்கள், ஒரிஜினல் பெட்டிஷன். அதே மாதிரியாக சிறு கிரிமினல் சைடில் பார்த்தீங்கன்னா சிசி கேலண்டர் கேசஸ் அல்லது எஸ்டிசி அதாவது சம்மரி ட்ரையல் கேசஸ் அல்லது சாதாரண மனுக்களாக இருந்தால் சிஆர்எம்பி, இப்படி பல விதமான வழக்குகள் இருக்குது. இந்த வழக்குகளுடைய வழக்கு எண்கள், நீதிமன்றம், அப்புறம் இதையெல்லாம் நீங்கள் குறித்து வைத்து கொண்டு அடுத்த வாய்தாவையும் நீங்கள் தவறாமல் குறித்து கொள்ள வேண்டும்.
நீங்கள் ஒவ்வொரு வாய்தாவுக்கும் திடீர் திடீர்னு அவருக்கு ஏதோ இன்டர்வியூ வச்ச மாதிரி, சார் நம்ம வழக்கு என்னைக்கு இருக்குது அப்படி இப்படின்லாம் கேட்டால் எந்த வக்கீலாலையும் பொறுமையாக பதில் சொல்ல முடியாது. சொல்ல முடியும் ஓரளவுக்கு, ஆனால் ஒரே அடியாக நினைவில் வைத்து எல்லாவற்றையும் சொல்லிக்கொண்டே இருக்க முடியாது. அதே மாதிரி உங்கள் வழக்கு மட்டும்தான் அவருக்கு இருக்குன்னு நினைக்கக்கூடாது. அவருடைய உங்கள் வழக்கை மட்டுமே பேசிக்கிட்டு இருக்கணும். ஒரு நாளைக்கு ஒரு மணி நேரம் அல்லது ஒரு வாரத்துக்கு ஒரு மணி நேரம் நீங்கள் பேசணும்னு நினைக்கக்கூடாது. ஒரு தடவை நீங்கள் வழக்கை பற்றிய விவரங்களை சொல்லிவிட்டால் அடுத்த கட்ட நடவடிக்கையின் போது அதை பற்றி விளக்கங்களை நீங்கள் கேட்டுக்கொள்ள வேண்டும். இப்படி நீங்கள் நடந்தால் மட்டும்தான் உங்களுக்கும் அந்த வழக்கறிஞருக்கும் இடையில ஒரு சுமூகமான ஒரு நடைமுறை இருக்கும். நீங்கள் வழக்கறிஞருடைய ஜூனியர் வழக்கறிஞர்களிடத்துல நல்ல அன்பாக பழகிக்கிடணும். அவங்க மூலமாகவும் வழக்கினுடைய நிலைகளை தெரிந்து கொள்ளலாம். அதே மாதிரியாக அந்த வழக்கறிஞருடைய குமாஸ்தாக்கள்கிட்டையும் நல்லா பழகிக்கிடணும். நீங்கள் போகிற நேரங்களில் அவங்களுக்கு ஏதோ உங்களால் இயன்ற தொகையை ஒரு அன்பளிப்பாக கொடுக்கணும். ஏன்னா அவங்களுக்கு இது நீங்கள் கொடுக்கக்கூடிய தொகைகள் தான் வருமானம். அப்படிப்பட்ட தொகைகளை நீங்கள் கொடுக்காம அவங்கள தொந்தரவு மட்டும் பண்ணிக்கிட்டு இருந்தா அவங்களுக்கு சரியான முறையில் உங்களுக்கு அவங்க பதிவு சொல்ல மாட்டாங்க. அந்த உங்களை கண்டாலே அவங்களுக்கு எரிச்சலாக வரும். அதனால உங்களால் இயன்ற தொகையை தொடர்ந்து அவங்கள பார்க்கிற போது வழக்குகளினுடைய வாய்தாக்களின் போது கொடுங்கள். மேலும் ஒரு 500 ரூபாய்க்கு மேலான தொகையை ஜூனியர் வழக்கறிஞரிடமோ அல்லது குமாஸ்தாக்களிடமோ கொடுக்கக்கூடிய பழக்கம் நல்ல பழக்கம் இல்லை. வழக்கறிஞர், பெரிய வழக்கறிஞரிடம் நீங்கள் நேரில் சென்று 500 ரூபாய்க்கு மேலான தொகையை கொடுக்க வேண்டும். இப்படிப்பட்ட நடைமுறைகளை நீங்கள் பின்பற்றுவதன் மூலமாக நீங்கள் ஏமாறாமல் பார்த்து கொள்ளலாம். அதே மாதிரியாக உங்களுக்கும் அந்த வழக்கறிஞருக்கும் இடையே நல்ல உறவை வைத்துக் கொள்ள முடியும். அதே மாதிரியாக உங்களுடைய வழக்குகளை பற்றிய நல்ல ஒரு புரிதல் உங்களுக்கு இருக்கும். உங்களுடைய வழக்கை பற்றி ஒரு புரிதல் உங்களுக்கு இருந்தால் தான் அந்த வழக்கை சரியான முறையில் நடத்த முடியும். அப்படியானால் தான் சரியான முறையில் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். நீங்கள் என்ன தீர்வை எதிர்பார்க்கிறீர்களோ அந்த தீர்வு வேண்டும் என்று சொன்னால் அந்த வழக்கறிஞர் கேட்கக்கூடிய ஆவணங்களை நீங்கள் கொடுக்க வேண்டும். ஆவணங்களை கொடுக்கும் பொழுது அந்த ஆவணங்களுடைய புகைப்பட நகல்களை நீங்கள் எடுத்து வைத்துக் கொள்ள வேண்டும். தேவைப்பட்டால் சான்றிட்ட நகல்களையும் எடுத்து வைத்துக் கொள்ள வேண்டும். முடிந்தால் என்ன வழக்கு தாக்கல் செய்யப்பட்டதோ அதற்கு அந்த வழக்கினுடைய நம்பரோடு ஒரு புகைப்பட நகலை பெற்றுக்கொள்ள வேண்டும், ஜெராக்ஸ் நகல். அதே மாதிரியாக எதிர்த்தரப்பினர் தாக்கல் செய்த பதிலுக்கு ஒரு புகைப்பட நகலை பெற்றுக்கொள்ள வேண்டும். இது போன்ற விஷயங்களை எல்லாம் நீங்கள் செய்தால் உங்களுக்கும் அந்த வழக்கறிஞருக்கும் இடையில் எந்த விதமான மன வேறுபாடோ அல்லது அந்த வழக்கறிஞரை குறித்த அதிருப்தியோ உங்களுக்கு ஏற்படாது.
இது தொடர்ந்து உங்களுக்கு இது போன்ற பலவிதமான விஷயங்களை நான் உங்களுக்கு வரக்கூடிய பதிவுகளில் தெரிய இருக்கிறேன். அதே போன்று முக்கியமாக ஒரு விஷயத்தை சொல்லிவிட விரும்புகிறேன். பொதுவாக ஒரு வழக்குல முதல்லையே 100% இந்த வழக்கு வெற்றி பெறும் என்று எந்த வழக்கறிஞராலும் சொல்ல முடியாது. அதுதான் இன்றைய நீதிமன்ற நிலை. அது இன்றைக்கு மட்டுமல்ல, எப்பொழுதும் அப்படித்தான் இருந்தாலும் தற்பொழுது அந்த நிலை மிகவும் மாறிவிட்டது. அதனால் எடுத்த எடுப்பிலேயே உங்களுடைய வழக்கு 100% வெற்றியாகும் என்று சொல்வதை நீங்கள் எதிர்பார்க்கக்கூடாது. ஏனென்று சொன்னால் வழக்கில் பல நிலைகள் உள்ளது, பலவிதமான சட்ட நிலைகள் உள்ளது. அந்த விஷயங்களை எல்லாம் பொறுத்து தான் உங்களுடைய வழக்கினுடைய முடிவு அமையும். இது போன்ற விஷயங்களை பற்றியும் நீதிமன்றங்களில் பல சந்தர்ப்பங்களில் நல்ல வழக்குகள் ஏன் தோல்வியடைகிறது என்பதை பற்றியும், நல்ல மனிதர்கள், நிரபராதிகள், அவர்களுடைய உண்மையான வழக்குகள் எல்லாம் சில நேரங்களில் தோல்வி அடைந்து விடுகின்றன, அதற்கான காரணங்கள், இவைகளை பற்றியெல்லாம் தொடர்ந்து இனிவரும் பதிவுகளில் நான் உங்களுக்கு சொல்ல இருக்கிறேன். அதனால் மீண்டும் ஒரு முறை உங்களை வேண்டிக் கொள்வதெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து என்னுடைய பதிவுகளை கண்டு வாருங்கள், பலனடையுங்கள். நன்றி, வணக்கம்.